தென்னிந்தியாவில் பேரரசு சோழர்களின் காலம் கிபி எண்ணூற்று ஐம்பது கிறிஸ்து பிறப்பு ஆயிரத்து இருநூற்று ஐம்பது. சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலையின் தொடர்ச்சியான முன்னேற்றம் மற்றும் சுத்திகரிப்புக்கான ஒரு காலமாகும். அவர்கள் தங்கள் விரிவான வெற்றிகளின் மூலம் ஈட்டிய செல்வத்தை நீண்ட காலம் நீடிக்கும் கல் கோயில்கள் மற்றும் நேர்த்தியான வெண்கல சிற்பங்களை கட்டுவதில் பயன்படுத்தினர். கிட்டத்தட்ட முற்றிலும் திராவிட கலாச்சார சூழலில் தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் ஆயிரத்து பத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. முன்புறத்தில் உள்ள விமானம் வலதுபுறத்தில் உள்ள கோபுரங்களை விட இன்னும் உயரமாக உள்ளது. சோழர்கள் தங்கள் கோயில்களை பல்லவ வம்சத்தின் பாரம்பரிய வழியில் கட்டினார்கள். அவர்கள் அமராவதி கட்டிடக்கலை பள்ளியால் பாதிக்கப்பட்டனர். சோழ கலைஞர்களும் கைவினைஞர்களும் பிற சமகால கலை மற்றும் கட்டிடக்கலை பள்ளிகளில் இருந்து தங்கள் செல்வாக்கை மேலும் ஈர்த்து சோழ கோயில் வடிவமைப்பை அதிக உயரத்திற்கு உயர்த்தினர். ஒன்று. சோழ மன்னர்கள் தங்கள் ராஜ்யம் முழுவதும் ஏராளமான கோயில்களை கட்டினார்கள். சோழர்கள் தங்கள் கோயில்களை பல்லவ வம்சத்தின் பாரம்பரிய வழியில் கட்டினார்கள். அவர்கள் அமராவதி கட்டிடக்கலை பள்ளியால் பாதிக்கப்பட்டனர். சோழ கலைஞர்களும் கைவினைஞர்களும் பிற சமகால கலை மற்றும் கட்டிடக்கலை பள்ளிகளிலிருந்து தங்கள் செல்வாக்கை மேலும் ஈர்த்து சோழ கோயில் வடிவமைப்பை அதிக உயரத்திற்கு உயர்த்தினர். சோழ மன்னர்கள் தங்கள் ராஜ்யம் முழுவதும் ஏராளமான கோயில்களை கட்டினார்கள். இது பொதுவாக சமவெளிகள், மத்திய மற்றும் வடக்கு தமிழ்நாடு மற்றும் சில சமயங்களில் தமிழ்நாடு முழுவதையும் நவீன கர்நாடகா மற்றும் ஆந்திராவின் அருகிலுள்ள பகுதிகளையும் உள்ளடக்கியது. சோழ கோயில் கட்டிடக்கலையின் பரிணாம வளர்ச்சியில் ஆரம்ப கட்டத்தில் தொடங்கி விஜயாலய சோழனில் தொடங்கி சுந்தர சோழர் வரை ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழனின் நடுத்தர கட்டம் சாதனைகள் இதற்கு முன் அல்லது பின்னர் எட்டாத உயரங்களை எட்டியது மற்றும் குலோத்துங்க ஒன்றாம் சாளுக்கிய சோழர் காலத்தில் சோழ பேரரசின் மறைவு வரை இறுதி கட்டம் என மூன்று முக்கிய கட்டங்களை காணலாம். சோழர்கள் தங்கள் கோயில்களைத் தவிர மருத்துவமனைகள், பொது பயன்பாட்டு கட்டிடங்கள் மற்றும் அரண்மனைகள் போன்ற பல கட்டிடங்களையும் கட்டினார்கள். இது போன்ற பல கட்டிடங்கள் அவர்களின் கல்வெட்டுகளிலும் சமகால கணக்குகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆதித்ய கரிகாலர் தனது தந்தை சுந்தர சோழனுக்காக கட்டியதாக கூறப்படும் தங்க அரண்மனை அத்தகைய கட்டிடத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இருப்பினும் அத்தகைய கட்டிடங்கள் மரம் மற்றும் சுடப்பட்ட செங்கற்கள் போன்ற அழிந்து போகக்கூடிய பொருட்களால் ஆனவை, மேலும் அவை காலத்தின் அழிவிலிருந்து தப்பிக்கவில்லை.